அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தலை விட ஆலயங்கள் 10,000 நாட்டலை விட எழுத்தறிவித்தலே சிறந்ததுன்னு சொன்னாங்க. நான் ஒத்துக்கிறேன், நீங்க ஒத்துக்கிறீங்களா?
நீங்க என்ன சொன்னாலும் சரி.
தடுக்கி உடுந்தா பள்ளிக்கூடம் காலேஜ் எப்படிங்க வந்தது? பாக்குறோம்னா இங்க திருப்பூர் சுத்தியும் தொழிற்சாலை எப்படி வந்தது? அந்த பேஸ்மெண்ட் கல்வி உருவாக்குறதே நம்ம பணம் தாங்க. பணம் இல்லைன்னா படிச்சிட முடியுமா? அந்த பாப்பா சொல்லுச்சு, சாப்பாட்டுக்கு பதிலா பணத்தை போட்டு வச்சா நீ சாப்பிடுவியான்னு. நான் இருந்த இடத்துல இருந்துகிட்டே காலையில சாப்பாட்டை அமெரிக்காவிலையும், மத்தியான சாப்பாட்டை மாஸ்கோவிலையும், ராத்திரி சாப்பாட்டை ஈரான்லயும் சாப்பிட முடியும் பணம் இருந்தா. சமைக்கிறங்கிறது ஒரு கலை, அதுக்கு அறிவு வேணும். அந்த உணவுங்கிறது உழைப்புல வருது. இதை ரெண்டையும் பணம் இருந்தா வாங்கிக்க முடியுங்க.
நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
நான் ஒரு கல்லூரியில அசிஸ்டன்ட் கேஷியரா இருக்கேன்.
சரி சரி, பேசுங்க பேசு.
படித்தவன் கருத்துதான் சபை ஏற்குமா, பணம் படைத்தவன் கருத்தை தான் சபை மீறுமானா? கவிஞர் கண்ணதாசன் இதுக்காக சொன்னாரு. பணம் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க மேடம். தங்க விற்கிற விலைக்கு தக்காளி விற்கிது, வெள்ளி விற்கிற விலைக்கு வெங்காயம் விற்கிது. இந்த நிலைமையில பணம் இல்லாம நம்மளால எதையும் செய்ய முடியுமா? காசேதான் கடவுளடா, அது கடவுளுக்கும் தெரியுமாடானா. ஏன்னா நம்மளை படைச்ச கடவுள் கூட உலகத்துக்கு வந்தா பணம் இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாதுங்க. மனம் இருந்தா மார்க்கம் உண்டு நாங்க. பணம் இருந்தா தான் இங்க மாற்றமே உருவாகும். பணம் இல்லைன்னா உங்களால எதையோ செய்ய முடியுமா? காலையில கண்ணை முழிச்சதுல இருந்து சாயந்தரம் கண்ணை மூடுறதுன்னு பணம் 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 தான் அலையிறோம். பணம் வச்சிருந்தா தூங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. சரி, ஒத்துக்கலாம், ஒரு வார்த்தைக்கு ஒத்துக்கிறேன். பணம் இல்லாதவன் தூங்குறானா? பணங்கிறது ஒரு ஏழாவது அறிவு மாதிரி. மீதி 6 அறிவு நீங்க பயன்படுத்தோம்னா அந்த ஏழாவது அறிவு ரொம்ப அவசியம். 10,000 கோடி டாலரை ஈட்டி தர திருப்பூர்ல எதை பத்திங்க பேச முடியும்? பணத்தை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன்.
ஒரு தாய் கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை. களங்கம் நேர்ந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவன் பிள்ளைன மாதிரியும், பணம் இருந்தாலும் கொடுக்கக்கூடிய மனமாகப்பட்டது அவங்களிடத்துல இருக்கணும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த நாடே உறவை சூழ்ந்த நாடு. இந்தியா ஒரு தீபகற்ப நாடு நாம படிச்சிருக்கோம். ஆனா அதுல முக்கியமான ஒண்ணு என்ன தெரியுமாமா? ஈரங்கி அணிந்து பீரங்கியை வென்ற அந்த மகாத்மா காந்தியை நாங்கள் அனைவரும் தந்தை என்கின்றோம், இவர்கள் அனைவரும் தாத்தா என்கின்றார்கள். கல்கத்தாவிலே ஒரு கணவானிடம் சென்று நம்மளுடைய அன்னை தெரசா அவர்கள் கையேந்தி பிச்சை கேட்ட பொழுது அவன் எச்சிலை பரிசாக கொடுக்கின்றான். இந்த எச்சில் எனக்கு, ஆனால் என்னுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள் என்று கேட்ட உடனேயே தன் சொத்து முழுவதையும் எழுதி வைத்ததாக வரலாறு கூறுகின்றது. அப்படிப்பட்ட அந்த தெரசாவை நாம் அன்னை என்கின்றோம், நேருவை நாம் மாமா என்கின்றோம், இந்த மண்ணை நாம் தாய் நாடு என்கின்றோம். அந்த ஒரே காரணத்தினால்தான் இந்தியர் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள், இந்திய நாடு என்னுடைய நாடுன்னு பள்ளிக்கூடத்துல நாங்க உறுதிமொழி எடுக்கிறோம் தமிழ்நாட்டில்.
மிக அருமையாக ஒவ்வொரு தடவையும் சிகாகோ மாநகருக்கு நம்மளுடைய விவேகானந்தர் செல்கின்ற பொழுது அங்கு ரோமன் ரோலந்த் என்கின்ற ஒரு அருமையான நண்பர் இருப்பாராம். அவர் ஒவ்வொரு தடவை வரும்போதும் இன்று உங்களுடைய நாட்டில் இந்த தடவை என்ன நடந்ததுன்னு கேட்பாராம். இவர் ஒவ்வொன்றும் சொல்லுவார். அப்போ விவேகானந்தர் ரோமன் ரோலந்திட்ட சொல்றாரு, நான் ஒவ்வொரு தடவை வரப்போ என்கிட்ட நீங்க கேள்வி கேட்கறீங்க, ஒரு தடவை என் கூட என்னுடைய இந்திய நாட்டிற்கு வாருங்கள்னு கேட்டப்போ அந்த ரோமன் ரோலந்த் என்ன தெரியுமா சொன்னாரு, நாங்க வந்தா இன்ப அதிர்ச்சியில செத்துருவேன்னார். இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு விவேகானந்தருக்கு. ஏன்னு கேட்கிறார். எங்களுடைய நாட்டில் பணம் நிறைய இருக்கின்றது, எங்களுடைய நாட்டில் இடவசதி நிறைய இருக்கின்றது, எங்களுடைய நாட்டில் ரோடு அகலமாக இருக்கின்றது, ஆனால் எங்களுடைய ஊரிலே இருக்கின்ற மக்களிடத்திலே கற்பு இல்லை, கண்ணியம் இல்லை. அது அத்தனையும் உங்களுடைய ஊரிலே உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய அத்துணை பெரியோர்களும் கோவிலிலே இருக்கின்ற தெய்வங்களாக காட்சியளிக்கின்றார்கள் என்று ஒரு வெளிநாட்டுக்காரன் பார்த்து நம்மை அதிசயித்தால்,
ஒரு தகப்பன் தன்னுடைய மகளுக்கு நிலவை காட்டி சோறு ஊட்டுறாரு. அப்ப சொல்றாரு, அங்க பாருடா உன் பாட்டி அங்க அழகா உட்கார்ந்துட்டு இருக்குன்னு. அதுக்கு அந்த புள்ள கேக்குது, பாவமா ஏப்பா அங்கேயுமாப்பா அனாதை இல்லம் கட்டிட்டாங்க அப்படின்னு கேக்குது. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க நீங்க?
அம்மா, எங்கேயோ ஒரு இடத்துல நடந்த தவற காமிச்சு நாம அதுதான்ற ஒரு கெட்ட வழியை நாம நமக்கு எடுத்துக்காட்டா எடுத்துக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே அப்படி நினைச்சிருந்தா நாம எல்லாருமே அனாதை இல்லங்கள்ல தான் இருந்திருக்கணும். அன்பு ஒண்ணுதான் பிரதானன்றத உறவு மூலம்தாம்மா நிரூபிக்க முடியும். பணம் 1000 தேடுனாலும் அந்த பணத்தினால நிம்மதியா வாழ்றவங்க எத்தனை பேர்?